எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித முஹர்ரம் அஷுரா நாளில் ஓதும் துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அஷுரா நாளன்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை ஏற்று அங்கீகரித்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலை பாதுகாவலுடன் ஜூதி மலைக்கு மேல் நிம்மதியுடன் தரிப்படுத்தி வைத்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நம்ரூத்துடைய நெருப்பை விட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றிய நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிணி நோய்களை முற்றாக நீக்கிய நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நூன் என்ற மீனுடைய வயிற்றிலிருந்து வெளிப்படுத்தி சங்கடங்களையெல்லாம் நீக்கி சந்தோஷ வாழ்வை கொடுத்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாவங்களை பொறுத்து அருளிய நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவையும் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவையும் அங்கீகரித்து அருள் புரிந்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி கிலூரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அகமிய மெஞ்ஞான அறிவுகளை அதிகமாக்கி அளித்து அருள் புரிந்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது குமரன் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களுக்கு மிக சிறப்புடன் உதவிகள் செய்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று சுவர்க்கம் நரகத்தை படைத்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று தௌராத், ஜபூர், இன்ஜீல், மகத்துவம் மிக்க ஃபுர்கான் வேதங்களை இறக்கி அருளிய நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராஃபீல், இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று அர்ஷையும் குர்சியையும் லாஹவ்வையும் கலாமையும் படைத்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்த நாயகனே யா அல்லாஹ். அஷுரா நாளன்று ஏழு வானம் ஏழு பூமிகளையும் படைத்த நாயகனே யா அல்லாஹ். எல்லாருடைய அனைத்து தேவைகளும் நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமிக்க நாயகனே யா அல்லாஹ். எங்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கவலை, துன்பம், நோய், பண கஷ்டம், கடன், முசீபத்து அனைத்தையும் நீக்குவாயாக யா அல்லாஹ். கொடிய வியாதியிலிருந்தும் கொடியவர்களிலிருந்தும் தீங்கிலிருந்தும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். அனைத்து பயங்கரமான சோதனையிலிருந்தும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு அளிப்பாயாக யா அல்லாஹ். ஜஹன்னம் என்னும் கொடிய நரகத்திலிருந்து காப்பாற்றி ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அளிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கபரின் வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். முன்கர் நக்கீர் மலக்குகள் கேட்கும் கடுமையான கேள்விகளுக்கு கலங்காமல் பதில் கூறும் பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். முடியை விட மெல்லியதான சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவதுள் கடந்து செல்ல வை யா அல்லாஹ். எங்களுக்கு இம்மை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமான் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிதாயத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிக்மத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ரஹமத் கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு பர்க்கத் கொடு யா அல்லாஹ். எங்கள் அனைத்து கடன்களும் நீக்கி உயர்வான வாழ்க்கை கொடு யா அல்லாஹ். நாம் எப்பொழுதும் உன்னுடைய நினைவிலும் ஈமானிலும் இருக்க அருள் புரிவாயாக யா அல்லாஹ். வட்டிக்கு வாங்காமலும் வட்டி சாப்பிடாமலும் வாழ கிருபை செய் யா அல்லாஹ். எங்களுக்கு சக்கராத் நேரத்திலும் லா இலாஹா இல்லல்லாஹு கலிமாவை நாவில் பொழிய செய் யா அல்லாஹ். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.